வணக்கம், என் பேர் ரங்கநாதன். நான் கராத்தே மாஸ்டர். கடந்த இருபத்தஞ்சி வருஷமாக வந்து இந்த சரவணம்பட்டி பகுதியில் வந்து கராத்தே அஹ், பயிற்சி கொ- சொல்லிக் கொடுத்துட்ருக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ரெண்டாவது முறையாக இந்த நேஷ்னல் லெவல் கராத்தே போட்டிகளை வந்து S N S academy finger print schools கேம்பஸில் வந்து ஆடிட்டோரியத்தில் வந்து நாங்கள் நடத்துகிறோம். இங்கே பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு ஆறுநூறு மேற்பட்ட குழந்தைகள் வந்து பங்கேற்றிருக்காங்க. ரெண்டு பிரிவுகளாக பங்கேற்றிருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா கட்டா அண்ட் குமித்தே மற்றும் வெப்பன் கட்டா போன்ற பிரிவுகளில் பயி ப பங்கேற்கிறாங்க. மொத்தமாக பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரத்தி ஐநூறு பேர் வந்து அஹ், பேர் கொடுத்துருக்காங்க. இதில் இந்த போட்டிகள் பார்த்தீங்கன்னா நேஷ்னல் லெவலில் நடத்துங்க. எங்களோட க- மகாகுரு அஹ், கே அனந்தன் மாஸ்டர் அவர்களோட தலைமையில் இந்த போட்டிகள் நடைபெற்று கொண்டிருக்கிறது. வேற என்ன சார்?
சார், இந்த போட்டி எத்தனை நாள் நடக்குது? இதுல ஜெயிக்கிறவங்களுக்கு அடுத்த கட்டமா என்ன மாதிரியான இது இருக்கு?
இது வந்து இதில் பார்த்தீங்கன்னா இந்த போட்டி வந்து அஹ், ஒரு நாள் போட்டியாக நடக்குதுங்க. இதில் ஜெயிக்கிறவங்களுக்கு வந்து first, second, third and fourth நான்கு ப்ரைஸ் கொடுக்குறோம். இந்த போட்டிகளில் வந்து அடுத்து வந்து மலேசியாவுக்கு வந்து நாங்கள் வந்து கூட்டிகிட்டு போகிறதுக்காக இந்த போட்டிகளை நடத்தி கொண்டிருக்கோம். மே மாதம் வந்து அந்த போட்டி வந்து நைன்த்துலேருந்து லெவன்த்து மூணு நாள் வந்து இந்த போட்டி வந்து மலேசியாவில் அனந்தன் மாஸ்டர்கள் தலைமையில் வந்து நடக்குது. அந்த போட்டிகளுக்கு நாங்கள் வந்து கூட்டிகிட்டு போகிறோங்க.